ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் புகழ்பெற்ற நாணயவியல் அறிஞர் திரு வால்டர் எலியட் மதுரையில் கண்டுபிடிக்கப்பட்ட நாற்பத்தி ஒன்பது ரோமானிய தங்க அவுரி நாணயங்கள் கொண்ட புதையலை பற்றி குறிப்பிட்டிருக்கார். அதில் இருபத்தெட்டு சென்னை அருங்காட்சியகத்துக்காக வாங்கப்பட்டதாகவும், இருபது மதுரையில் உள்ள ஒரு நாணய சேகரிப்பாளரால் வாங்கப்பட்டதாகவும், மற்றும் ஒரு நாணயம் திரு எலியட் அவர்களே வாங்கி கொண்டதாகவும் தன் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கார். மற்றும் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு உடுமலைப்பேட்டையில் கிடைத்த மிகப்பெரிய புதையல். பூதிநத்தங்கிற கிராமத்தில் ஆயிரத்தி நானூற்றி ஏழு ரோமானிய வெள்ளி தினாரிகள் அடங்கிய இந்த புதையல் இன்னைக்கு சென்னை அருங்காட்சியகத்தில் இருக்குது. இப்படி எத்தனையோ புதையல்கள் மற்றும் கண்டுபிடிப்புகள் மூலம் ஏராளமான ரோமானிய நாணயங்கள், அம்ஃபோரா ஜாடிகள், டெரக்கோட்டா கலைப்பொருட்கள், கண்ணாடி மணிகள்னு ரோமானிய உறவுக்கு சான்றா தமிழ்நாட்டில் நிறைய கிடைச்சிருக்கு. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட தரவுகள் படி தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ரோமானிய நாணயங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இது தவிர பண்டைய நாணயங்களை பாதுகாப்பதில் நாணயவியல் அறிஞர்கள் மற்றும் நாணய சேகரிப்பாளர்களோட பங்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. எத்தனையோ நாணயவியல் அறிஞர்கள் சிறந்த பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா Sir Walter Elliot, D D Kosambi, P L Gupta, C Sivaramamurthy, A K Narain, T G Aramudhan, B N Mukherjee, P V Parabrahma Sastri, R கிருஷ்ணமூர்த்தின்னு எத்தனையோ அறிஞர்கள் சிறப்பான பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. இன்றளவுக்கும் நிறைய நாணய சேகரிப்பாளர்கள் ஒன்றிணைஞ்சு சேகரிப்பாளர்கள் சங்கங்கள் மூலமாக தங்களோட கருத்துக்கள் மற்றும் நாணயங்களை பரிமாறிக்கிறாங்க. நானும் ஒரு நாணய சேகரிப்பாளருங்கிற முறையில் நிறைய சங்கங்கள் மற்றும் கண்காட்சி மூலமாக என்னோட கருத்துக்களை பரிமாறியிருக்கேன். என்னோட சேகரிப்புலையும் மதுரையில் கிடைச்ச சில ரோமானிய நாணயங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் ரோமானிய நாணயங்கள் கிடைச்ச மாதிரி ரோமானிய, கிரேக்க மற்றும் எகிப்திய பகுதிகளில் சில தமிழ் மன்னர்களுடைய காசுகளும் கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.